சென்னையில் சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தில் குடிபோதையில் வந்த குற்றப்பிரிவு தலைமை காவலர் கமலக்கண்ணன் அப்படிங்கிறவர் பெண் என்ஜினியர்கிட்ட பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக எழுந்த புகாரில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. இது ஒரு புறம்னா, இந்த விவகாரம் தொடர்பாக ரயில்வே போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்துட்டு இருக்காங்க. என்ன நடந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையம் மிகவும் பரபரப்பான மின்சார ரயில் நிலையங்களில் ஒன்று. இங்கிருந்து தினமும் ஆயிரக்கணக்கான பயணிகள் தினமும் அலுவலகத்திற்கும் வேலை நிமித்தமாகவும் பயணிப்பாங்க. எப்பவுமே இந்த ரயில் நிலையம் ரொம்பவே பரபரப்பாக காணப்படும். அண்ணா சாலையிலிருந்து கூப்பிடும் தூரத்தில் இந்த ரயில் நிலையத்தில் இறங்கி மெட்ரோ ரயில் நிலையத்துக்கு பயணிகள் வந்து எளிதாக பயணிக்க முடியும். இந்த நிலையில் சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பெண் இன்ஜினியர் ஒருத்தர் தன்னுடைய சகோதரர் கூட நடைமேடையில் அமர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாராம். அப்போது போதையில் வந்த அந்த சைதாப்பேட்டை குற்றப்பிரிவு தலைமை காவலர் கமலக்கண்ணன் பெண் இன்ஜினியர் கிட்ட ஆபாசமாக பேசினாராம். அதுக்கு பின்னாடி பாலியல் ரீதியாக அத்துமீறலிலும் ஈடுபட முயன்றதாக சொல்லப்படுது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அந்த பெண் மற்றும் அவருடைய சகோதரர் ரெண்டு பேருமே police ஏட்டு கமலக்கண்ணனை எதிர்த்து சரமாரியாக கேள்விகளை கேட்டாங்களாம். ஆனால் ஏட்டு கமலக்கண்ணன் மதுபோதையில் தொடர்ந்து ஆபாசமான வார்த்தைகளால் பேசிகிட்டு இருந்தாராம். இதையடுத்து பெண் இன்ஜினியரும் அவருடைய சகோதரரும் இந்த சம்பவம் குறித்து மாம்பலம் ரயில்வே போலீசார்கிட்ட புகார் அளிச்சிருக்காங்க. அதன் பேரில் மாம்பலம் ரயில்வே வழக்கு பதிவு செய்து விசாரிச்சுட்டும் வந்துட்டு இருக்காங்க. போலீசாரின் விசாரணையில் கமலக்கண்ணன் குடிபோதையில் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயன்றதற்கான முகாந்திரம் இருப்பது தெரிய வந்திருக்கு. இது தொடர்பான விசாரணை அறிக்கை சென்னை மாநகர police கமிஷனர் அருணுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கு. இதையடுத்து தலைமை காவலர் கமலக்கண்ணனை பணியிடை நீக்கம் செய்து கமிஷனர் அருண் வந்து நேற்றைக்கு உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் தலைமறைவாக உள்ள கமலக்கண்ணனை போலீசார் தீவிரமாக தேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. சென்னை சைதாப்பேட்டை ரயில் நிலையத்தில் போலீஸ்காரர் ஒருத்தரே பெண்ணிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டதாக புகார் எழுந்திருக்கிறது. பொதுமக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பொதுமக்கள் பணியிலிருந்து தூக்கணும், சஸ்பெண்ட் பண்ணக்கூடாதுன்னும், போலீஸாக இருந்தால் வேற police ஜாபு அனுப்புகிறாங்க, பொதுமக்களாக இருந்தால் அவங்க ஜெயிலுக்கு போகணும், உடனே சட்டம் அவங்க மேலே பாயும், போலீஸ்க்கு ஒரு சட்டம் பொதுமக்களுக்கு ஒரு சட்டமா அப்படின்னு பொதுமக்கள் தங்களோட கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு PrabaasKadhambam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.